ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் இருக்கும் ஒரு பள்ளி வாசல்ல இந்த ரம்ஜானை ஒட்டி ஒரு பெயர் பலகை, அதாவது அல்லாஹூ அக்பர் அப்படின்னு போட்டு ஒரு எல்இடி லைட்டு எத்தனை அடியில அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு அடியில அந்த எல்இடியை செட் பண்ணியிருக்காங்க. அது எங்கிருந்து பார்த்தாலும், அதாவது கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, நீங்க எங்கிருந்து பார்த்தாலும் அந்த விளக்கு ஒளிரக்கூடிய அளவுல இந்த ரம்ஜானுக்காக அதை செட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த மாதிரியான ஒரு ஒளிரும் விளக்கு கடற்கரையில அனுமதி பெறாமல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் அறிவுறுத்தலின் பேர்ல அவங்க அதை வந்து ஒரு தார்பாலின் போட்டு அதை மூடியிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் எப்படி அன்னைக்கு வெளியில வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சமீபம் அடுத்ததாக வரக்கூடிய நாட்கள்ல மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வருவதாக இருக்கிறார். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் அங்கு வருவதற்காக இதையெல்லாம் வந்து தார்பாலின் கொண்டு மூடப்படுகிறது. இப்ப எப்படி வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து ரம்ஜான் சமயத்துல அங்க தார்பாலின் கொண்டு மசூதிகள் மூடப்பட்டதோ அதே போல இங்கேயும் வந்து மூடுகிறார்கள். அவங்க ஹோலி கொண்டாடுறதுக்காக மூடினாங்க, இப்ப பிரதமர் மோடி வர்றதுக்காக இங்கேயும் மூடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளான எஸ்டிபிஐ, தௌஹீத் ஜமாத்து, தடா ரஹீம் போன்றவர்கள் அதற்கு கண்டன குரல் எழுப்பி வந்திருக்கின்றனர். ஆனா இந்த எந்த ஜமாத்தை சேர்ந்ததோ அந்த ஜமாத், அதாவது இந்த மசூதி எந்த ஜமாத்தை சேர்ந்ததோ அந்த ஜமாத்காரர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இது இந்த பலகை எடுக்க, அதாவது எடுக்க போறோம், ஒரு பராமரிப்பு பணிகள் இருக்கனால இப்போதைக்கு அதை மூடி வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க யாரும் எங்களை ஃபோர்ஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க வந்து இதை வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பலகைகள் வைக்கிறதுக்கும் அனுமதி வாங்கணும், ஏதாவது ஒரு விளக்கு அங்க வைக்கணும் அப்படின்னா அனுமதி வாங்கணும். ஏன்னா க கடற்கரையில இருக்கிறதுனால அங்கிருந்து வரக்கூடிய கப்பல்களுக்கு வந்து இந்த நேவிகேஷன், இந்த லைட் வந்து மிஸ்லீடு பண்ணும், அதனால இந்த மாதிரியானதெல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் வைக்கணும். ஆனால் இது மீறி இது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ அந்த தார்பாயிலும் இது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அகற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த லைட்டும் இப்போ ஒளிர விடலை அப்படிங்கிறது செய்தியாக இருக்கு.
நம்ம நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரக்கூடிய விஷயம்தான் இது. அதாவது இது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான அமைப்புகள், இந்த அடிப்படைவாத அமைப்புகள், இந்த அடிப்படைவாத அமைப்புகள் எதை இஷ்யூன்னு நினைக்கிறானோ இன்னைக்கு அதுதான் துலுக்கனுக்குள்ள இஷ்யூன்னு சொல்லி அரசியல் கட்சிகள் இன்னைக்கு கேட்டு நடந்து கொள்வதுதான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, பாரத நாட்டில் இருக்கக்கூடிய, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம். உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனை நான் அவுத்து தூக்கி வச்சிடுறேன், இதனால பிரச்சனைங்கிறது அவனுக்கு தெரியும். ஏன்னா நீங்க இங்கிருந்து இந்த நம்ம பாலத்துல போறோம்னு வைங்க, போகும்போது உங்களுக்கு போகும்போது வலது பக்கம் வரும் அந்த மினார். அது எப்படின்னா அந்த பாம்பனுக்கு உள்ள வரக்கூடிய படகுகளுக்கும் அந்த சைடில் இருக்கிற பட கடலுக்கு அந்த பக்கம், அதாவது கடலுக்கு தெற்கு பக்கம், ரெண்டு பக்கமும் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும் நேவிகேஷனுக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அது அவர்களுக்கும் தெரியும். அவனை எடுக்கிறேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இதை ஒரு இஷ்யூ ஆக்கின உடனே அதுக்கு மேலே இருக்கிற டார்பாலினை கழட்டினாங்களாம் அப்புறம். ஆனால் லைட்டு போட மாட்டோம், அதை கழட்டுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை கழட்டியாச்சுன்னா இந்த இருக்கிற துலுக்க அமைப்புகள் கொஞ்சமாவது சமாதானமாவாங்க. அப்போ நாட்டில் நேவிகேஷன், மேரிடைம் சேஃப்டி, சார் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பா அந்த பிரிட்ஜில் வந்து கூட அதனால ஏதாவது ஆக்சிடென்ட் ஆவதற்கான வாய்ப்பு, இது எதுவுமே இன்னைக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் பத்து அடிப்படைவாத துலுக்க பயலுக்காக வேண்டி ஒட்டுமொத்த நாடும் ஒரு ரிஸ்க் எடுக்கணும். இது இன்றைய நிலை. இப்படி ஒரு நிலை இன்றைக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிறது என்பதுதான் உண்மைக்குமே வருத்தப்படக்கூடிய விஷயம். ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். நீங்க வந்து ஈசிஆர்ல நீங்க பார்த்தாச்சுன்னா நிறைய மிரார்ஸ், கடல் பக்கத்தில் உள்ள மினார்லாம் மேலே they are fitted with lights. நான் கடலுக்கு உள்ளேயும் போய் பார்த்துருக்கேன். Even deep inside the sea உங்களுக்கு வந்து அந்த லைட்டு தெரியும். இது வந்து எந்த சிக்னலிங்காக வேண்டி கூட நீங்க வந்து அதை பயன்படுத்தலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த பக்கத்தில் இருக்கிற பல மினார்களுக்கு மேலே வர அவங்க வந்து ஏணிப்படியும் வச்சிருப்பாங்க. இதை ஹிந்து முன்னணியின் ஆவணப்படம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ரொம்ப தெளிவாக இதை வந்து காட்டியிருக்கு. இதே மாதிரியாக நீங்க பார்த்தீங்கன்னா பெங்கால் பங்களாதேஷ் பார்டர்ல, அசாம் பார்டர்ல பார்த்தாச்சுன்னா பார்டர்ல இருக்கிற மசூதிகள்ல டால் மினார்ஸ் இருக்கும். இதே செட்டப் நீங்க ராஜஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்லயும் பார்க்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் இதை பத்தி நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கேன். இது வந்து it is not the purpose is not only for அந்த கட்டடம், the purpose is for some other ulterior motive. இது ஆராயப்பட வேண்டும்ங்கக்கூடியதை பலமுறை நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இது என்னன்னா இவ்வளவு ஆப்வியஸா இன்னைக்கு கொண்டு வராங்கன்னா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம அனுமதிச்சது யாரோட தப்பு? அரசாங்கத்தோட தப்பு. ரெண்டாவது, விநாயகர் சதுர்த்தி வரும்போது பிள்ளையார் ஹைட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கு இவ்வளவுதான் வைக்க வேண்டும், சேஃப்டி பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு ஆயிரம் பிரச்சனை சொல்றீங்களே. ஏன் இப்ப இந்த மாதிரி கடற்கரை அப்படின்னு சொன்னா இந்த உயரத்துக்கு மேல எந்த ஸ்ட்ரக்சரும் இருக்கக்கூடாது. Unless or otherwise is it a structure இது more than two hundred years antiquity. ஏன்னா அதெல்லாம் நமக்கு வந்து புராதன விஷயம். அந்த மாதிரி உள்ள ஸ்ட்ரக்சரை தவிர வேறு எதுவும் இந்த உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுங்கக்கூடிய சட்டம் ஏன் இதுவரை போடப்படவில்லை? கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோனுக்குள்ள வரக்கூடிய கட்டடங்கள்ல உள்ள ரெகுலேஷன் இந்த மாதிரியான பல விஷயங்கள்ல ஏன் பின்பற்றப்படுவதில்லை? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானது. இப்போ கூட பாருங்க, லோக்கல்ல உள்ள ஜமாத்து எடுக்கிறேன்ட்டாங்க, பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அதை எடுக்கப்படாத, நீ திருப்பி வைக்கணும்னு சொல்லக்கூடியது யாருன்னு இங்கே எஸ்டிபிஐ, தௌஹீத் ஜமாத்து, டி நம்ம தடாரஹி, இது அவ்வளவும் பார்த்தாச்சுன்னு இந்த பயங்கரவாத துலுக்கப்படுது.
தௌஹீத் ஜமாத்து, டிஎன்டிஜே, தடா ரஹீம்.
இதைத்தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பண்பாட்டுடன் சேர்ந்து இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. நீ இஸ்லாம் அப்படின்னு நீ சொல்லி நான் உனக்கு தனி உம்மா அப்படின்னு என்னைக்கு நினைக்கிறியோ அப்பதான் உனக்கு தேச துரோகம் தானாக உன்னிடம் உரிகிறது. அதனாலதான் நான் இஸ்லாமியன்னு சொல்றதில்ல, துலுக்குன்னு சொல்றேன். ஏன்னா அவன் துலுக்கனா இருக்க வர பிரச்சனை இல்லை. அவன் இஸ்லாமியன் ஆகும்போதுதான் பிரச்சனை வருகிறது. இதுதான் இதுக்கு ஒரு கிளாரிங் எக்ஸாம்பிள். லோக்கல் உள்ள துலுக்கம் அப்படின்னு ஒத்துக்கிறான், பிரச்சனைன்னு ஒத்துக்கிறான். இவன் ஏன் ஒத்துக்கிறது இல்லை? அப்ப இவனுக்கு அல்டீரியர் மோட்டிவ் இருக்கு. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த மாதிரியான அந்த சிக்னலிங் சிஸ்டம் என்பது தொடர்ந்து நம்ம நாட்டோடு எல்லா இடங்களையும் அமைக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பல இடங்கள்ல இன்னைக்கு துலுக்கம் வந்து கார்னர் பில்டிங் வாங்குறாங்க. இந்த கார்னர் பில்டிங் வாங்குறதுக்குள்ள நோக்கமே என்ன அப்படின்னா, நாளைக்கு ஒரு ஸ்ட்ரீட் காம்பேட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதை நம்ம டெல்லி கலவரத்தில் அது எப்படி பயன்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தோம். ஆம்பூர்ல போலீஸ்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அது எப்படி பயன்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தோம். நூல் அது எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி ஹைவேல வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடியது எப்படின்னு பார்க்குறோம். இன்னும் நீங்கள் சொல்ல போயாச்சுன்னா அப்படியே நீங்கள் கர்நாடகாவிலேருந்து கேரளா அப்படியே தமிழ்நாட்டுக்கு வரலாம். அப்படின்னா நம்ம சாம்ராஜ நகர்லேருந்து அப்படியே நம்ம நம்பிக்கொல்லி வழி இந்த பக்கம் எருமாடு இந்த பக்கம் வந்துடலாம். சுல்தான் பத்தேரி வழி வரலாம். இல்லைன்னா இந்த பக்கம் நம்பியார் குன்ற வழி அப்படி வரலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் போக போக அநேகமான ப்ராப்பர்ட்டி நீங்கள் துலுக்கம் தான் வாங்கிட்டு இருக்கோம். இதோட பின்னணி என்ன? ஸோ இந்த மாதிரியான ஒரு பார்வை என்பது இன்னைக்கு இந்த நாட்டோட செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இருக்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் எனக்கு. அப்படியே இருந்தால் கூட நடவடிக்கை எடுக்க அவர்களுக்கு கைகளை யார் கட்டி போடுகிறார்கள்? அப்போ எப்படி ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னா இதை புரிந்து கொண்டு ஹிந்து சமுதாயம் செயல்பட வேண்டுமா வேண்டாமா? அதே நேரத்தில் துலுக்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நியாயமா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க செயல்படணுமா வேண்டாமா? இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய சேலஞ்ச் இந்த மாதிரியான, அதாவது தேசியத்தை சார்ந்த இந்த வில்லங்கத்துக்கு போகாத துலுக்கர்கள், இவங்களுக்குள்ள வாய்ஸஸ் ஆர் ஸ்டிஃபில்ட். ரெண்டாவது, ஹிந்து சமுதாயம் எனக்கு என்ன அப்படின்னு எதை பற்றியும் கண்டுக்காம போகக்கூடியது. இப்படி இது ரெண்டும் இருக்கிற காரணத்தினால ஓட்டுக்காக ஒட்டுமொத்தமாக விலைக்கு போகக்கூடிய அரசியல் கட்சிகள். இந்த மூன்றோடு விஷயத்தை தான் இதுல பார்க்கணும். அப்புறம் என்னன்னா, இப்போ ஆறாம் தேதி பாம்பன் பாலத்தை திறக்க நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார்கள். ஒண்ணு மோடி வரத்துக்காக வேண்டிதான் அப்படி பண்ணி போட்டாங்கன்னு சொல்லி இது அரசியலாக்கப்படுகிறது. அப்ப இந்த அரசியலாக்கப்படுவதின் நோக்கம் என்ன? நாளைக்கு மதத்தின் அடிப்படையில் தேர்தல் நடைபெற வேண்டும். பாத்தியா, நம்மளெல்லாம் அவன் வந்தா நம்மளை தொழ விட மாட்டான், நம்மளை நடக்க விட மாட்டான், இந்த மாதிரி பிரச்சாரத்தை பண்ணும்போது சாதாரணமாக அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் பாட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனுக்கு மனசுல விஷ விதையை விதைத்து அவனை பயங்கரவாதியாக மாற்றுவதற்கு இதெல்லாம் பிரயோஜனப்படும். அதனால இதை நீங்க அரசியல் பார்வையோடு மட்டும் பார்க்கக்கூடாது. இன்னொரு பார்வை இதுல என்ன இருக்கு அப்படின்னா, மிதவாத ஒரு துலுக்கனை பயங்கரவாத துலுக்கனாக மாற்றுவதற்கு இது எல்லாம் பயன்படுத்தப்படும். இதே நம்ம இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கணும். ஆனால் என்னை பொறுத்தளவுல அரசாங்கம் அவங்க ஏற்கனவே ஜமாத் சொல்லியிருக்காங்க, அவங்க நாங்கள் எடுத்துடுறோம்னு, அவர்கள் எடுத்து விடுவார்கள் என்று நம்புகிறேன். அந்த நடவடிக்கையை தமிழ்நாடு காவல்துறை துரிதப்படுத்தும் என்றும் நான் நம்புகிறேன்.